அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ஒரு கமெண்ட் வந்திருக்கு, my family my sisters அப்படின்னு. நம்ம விதவை தாய்மார்களுக்கு அவங்களுக்கு மாதம் மாதம் உங்களால் உதவ முடிகிற ஒரு தொகையை அவங்களோட அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் போட்டு நீங்களே அவங்கள வந்து ஒரு சகோதரியாக ஏற்றுக்கொண்டு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் பேசி அவங்களுக்கு ஏதாவது தேவைகள், மருத்துவ செலவுகள்னு ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த மாதம் நீங்கள் தொகை அனுப்புங்க. நம்ம மரணிக்கிற வரைக்கும் இந்த வேலையை செய்வோம். ஒரு ஒரு சகோதரியை நம்ம எடுத்துக்கொள்வோம். ஏன்னா அவ்வளவு மோசமான கொடுமைகளை சமூகத்தில் பார்க்குறோம் அப்படின்னு நம்ம விதவை தாய்மார்களுக்காக இந்த திட்டத்தை எடுத்துருந்தோம். அப்போ நமக்கு ஒருத்தவங்க கமெண்ட்ல கேட்டிருக்காங்க, when Islam has given you the privilege to remarry, what is the use of this project? இஸ்லாம் மறுமணம் செய்து கொள்வதற்கான வழிவகைகளை உங்களுக்கு செய்து தந்திருக்கிற போது இந்த ப்ராஜெக்டோட பயன் என்ன என்று கேட்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாம் மறுமணத்திற்கான எல்லா வாய்ப்பையும் தந்திருக்கிறது. அதை நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வியலாகவே நமக்கு காட்டியிருக்கிறார்கள். ரசூலாவுக்கு 25 வயசு இருக்கும்போது அன்னை கதீஜாவுக்கு விதவையாக நின்றவர்களுக்கு 40 வயது அப்படி கல்யாணம் முடிச்சாங்க. 25 வருஷம் அவங்களோட வாழ்ந்தாங்க. இப்போ இது மாதிரி நான் ஒரு விதவையை திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனை பேரை நீங்க காட்ட முடியும்? 40 வயதுல ஒரு பெண் இருக்கிறாங்க, ஒரு பிள்ளையோட, அவங்களுக்கு ஒரு திருமணம் செய்து வைக்கணும். 1400 வருஷத்துக்கு முன்னாடி அது சாத்தியமாக இருந்தது. இன்றைக்கு அது சாத்தியமா அப்படிங்கும்போது இங்க இருக்கக்கூடிய நம்முடைய குறிப்பாக இந்திய கலாச்சாரம், ஒருவனுக்கு ஒருத்தி என்று இருக்கக்கூடிய இந்திய கலாச்சாரத்துல இதெல்லாம் 0% சான்ஸ்ல போயிட்டு இருக்குது. விதவைகளுடைய மறுமணம் அப்படிங்கிறது ரொம்ப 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 மோசமாக களத்துல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களை நாங்க நேர்ல பாத்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய வாய்ப்புகளோ அதுக்கான மணமகன்களோ இருக்கக்கூடிய சமூகமாக இந்த சமூகம் இல்லை அப்படிங்கிற உண்மையை நான் உடைச்சு சொல்றேன். இதுல எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை, எந்த விதமான வருத்தமும் இல்லை. நீங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிருவீங்க அப்படின்னு எனக்கு எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லை. காரணம், அல்லாஹ்வுக்காக நான் பேசுகிறேன். உத்தம நபிகளார் என்ன சட்டங்களை சொன்னார்களோ அவற்றை கடைபிடிக்கக்கூடிய சமூகமாக இந்த சமூகம் இல்லை. ஒரு விதவைக்கு வாழ்க்கை தரணும், ஒரு ஊனமுற்ற பெண்ணுக்கு வாழ்க்கை தரணும், ஒரு கருப்பாக இருக்கிற ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை தரணும். கருப்பா இருக்கிற பிள்ளைக்கே கல்யாணம் நடக்கிறது இங்க பெரிய அரிதாக போய் கொண்டிருக்கும் போது, கால தாமதமாகும் போது, நடக்காமலேயே போயிரும்போது, நீங்க விதவை பெண்களுக்கு திருமணம் பண்றது நம்ம இஸ்லாம்ல இருக்குது, நீங்க இதனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்கறது, ஒருவேளை நீங்க வெளிநாட்டிலிருந்து பேசலாம், இந்தியாவினுடைய நிலைமை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டினுடைய நிலைமையில விதவை தாய்மார்கள் வாழவா சாகவா? ஒரு 50 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகளெல்லாம் அவங்க தான் தனியா கஷ்டப்பாடுபட்டு வளர்த்துட்டு இருக்கிறாங்க. எத்தனை தாய்மார்கள் யாருமே இல்லை, யாருமே இல்லை, சகோதரர்கள், தாய் தகப்பன் யாரோட சப்போர்ட்டுமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில இருக்காங்க தெரியுமா? இன்னும் சில பெண்கள் எல்லாம் திருமணமே ஆகாமல் 60 வயசுல அந்த அம்மாக்கள் வயது, அவங்களுக்குலாம் அந்த 60லயே ரொம்ப வயசாகி நடக்க முடியாத அளவுக்குலாம் இருக்கிறாங்க, தன்னந்தனியா இருக்கிறாங்க. அப்படியான லிஸ்ட்டும் நம்மகிட்ட இருக்குது. நீங்க எங்கே இருந்து மறுமணத்தை பற்றி பேசுவீர்கள்? இது ஒரு சுயநலமிக்க உலகமாக மாறிடுச்சு. நான் வாழ்ந்தால் எனக்கு கிடைத்தால் அப்படிங்கிற ஒரு ஒரு நம்ம எந்த அளவுக்கு சுயநலம்ங்கிறத கற்பனை பண்ணி வச்சிருக்கோமோ அதை விட பல கோடி மடங்கு சுயநலம் நிறைந்த உலகமா மாறிடுச்சு. என்னுடைய நஃப்ஸ் என்ன சொல்லுது, என் மன இச்சை என்ன சொல்லுது, அதன்படிதான் என்னால நடக்க முடியுமே தவிர அல்லாஹ் சொன்னதுக்காக நான் செய்யறேன், அல்லாஹ் என்ன கண்ணிலையா பார்த்தோம், ரசூல்லா சொன்னதுக்காக நான் செய்யணும், ரசூல்லா என்ன கண்ணிலையா பார்த்தோம், நான் என்ன கண்ணில் பாக்குறேனோ அதைத்தான் நான் செய்ய முடியும், நான் யார் கூட இருக்கிறேனோ அவங்களுக்காக தான் என்னால வாழ முடியும். மற்றபடி சமூகத்துக்காக, அல்லாவுக்காக, ரசூல்லாவுக்காக அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்ன கண்ணாலேயா பாக்குறோம்? செத்தாதானே அவங்கள எல்லாம் பார்க்க போறோம், செத்தா பாத்துக்கிருவோமாப்பா அப்படிங்கிற மனநிலையான உலகமாகத்தான் இந்த உலகம் 80% இயங்கிக் கொண்டிருக்கிறது. மிச்சம் இருக்கிற 20% பேர் எப்படியாவது யாருக்காவது உதவி செஞ்சு நன்மையை சேர்த்துற மாட்டோமா, நம்ம செய்யக்கூடிய நன்மையினால ஒரு உயிர் நிம்மதி ஆயிராதா அப்படிங்கிற பட்சத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இந்த அறப்பணிகளை நம்மால் செய்ய முடிகிறது. அதனாலதான் my family my wives அப்படிங்கிற சிஸ்டம் நீங்க வந்து ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறதுனால my family my sisters என்ற விஷயத்தை நம்ம உருவாக்குறோம். நீங்கள் ஒரு சகோதரியாகவாவது தத்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதுவும் யாருக்கிட்ட பொறுப்பு கொடுக்குறோம்? பெரும்பாலும் பெண்களிடத்துல தான் இதை நான் ஒப்படைக்கிறேன். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து இன்னொரு பெண்ணை சாகிற வரைக்கும் காப்பாத்துங்க. என்னன்னு காப்பாத்த போறீங்க? மாசம் ஒரு சின்ன தொகை மாசம் மாசம் அவங்களுக்கு அனுப்புங்க. நாங்க இருக்கிறோம், உங்களுக்கு ஏதாவது ஒரு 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 உதவியை நாங்க செய்யறோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆறுதல். அவங்களெல்லாம் நேர்ல இன்டர்வியூ எடுத்து எல்லாரோட பதிவுகளையும் எங்களால வந்து பதிவிட முடியல. ஆனா அந்த செய்திகளை எல்லாம் உள்வாங்கிக்கிட்டு ஏதாவது ஒன்று இமீடியட்டா செய்யணுமே அப்படிங்கிறதுனால தான் my family my sisters அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வரைக்கும் ஒரு 50 பேருக்கான டோனர்ஸ் வந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு அப்படியே கனெக்ட் பண்ணி கொடுத்து கொண்டு போயிட்டே இருக்கோம். நான் இந்த ரமலானுக்குள்ள 1000 விதவை தாய்மார்களுக்கு நம்ம டோனர்ஸை வந்து கனெக்ட் பண்ணி தந்துடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நியத்து வச்சு தான் இந்த பணிகளை தொடங்கியிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இதை செய்யணும் அப்படின்னு இந்த காணொலிகளை எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தோணுச்சுன்னா அவசியம் இந்த காணொலியோடு இணைப்பில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணி இந்த மாதிரி my family my sister நானும் வந்து டோனராக விரும்புறேன் அப்படின்னு செய்தி அனுப்புங்க. அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு விவரங்களை தருவார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஒரு மீட்டிங் வச்சிருக்கிறோம். அதில் விதவை தாய்மார்களோட நாங்கள் ஒரு இடத்துக்கு வர வச்சு நேரடியாகவே டோனர்ஸோட கனெக்ட் பண்ணி பேச வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன மீட்டிங்கும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். எந்தெந்த விதத்திலெல்லாம் இந்த ப்ராஜெக்டை கொண்டு போக முடியுதோ அதை சீக்கிரம் கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் எங்களோட நியத்தாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கடினமும் மிகைத்து போய் கொண்டிருக்குது, நம்மை தாண்டி போய் கொண்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை தான் பார்க்க வேண்டியிருக்கிறதுனால இஸ்லாம் எல்லாத்தையுமே பெண்களுக்கு ஆதரவாகத்தான் தந்திருக்கிறது. ஆனால் களத்தில் நடக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் பெண்களுக்கு ஆதரவாக இஸ்லாம் தந்திருக்குது. மகர் அப்படிங்கிறது பெண்களுக்கு ஆதரவாக தான் தந்திருக்குது. பொம்பளை கிட்ட இருந்து நகை வாங்காம சீர் வாங்காம வண்டிகளை வாங்காமையா கல்யாணம் நடக்குது. 501 ரூபா மகர்னு கொடுத்துட்டு 51 பவுன் போட்டு கல்யாணம் பண்ற கல்யாணங்கள் பெரும்பாலும் நிக்காஹ் பெரும்பாலும். இதுல சில ஊர்களில் வீடு கட்டி கொடுக்கணுங்கிற விவகாரங்கள் பெண்ணுக்கு திருமணம் நடக்கணும்னா. அதனால நிறைய ஏழை தாய்மார்களுடைய எவ்வளவோ துயரங்களை உள்வாங்கி கொண்டு யா அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் நீ நேர்வழியை கொடு. இந்த நபியினுடைய கவலை, நபிகளார் கொண்ட கவலை, அந்த கவலையை நாங்களும் ஏந்தி சுமக்கிறோம். ஏதாவது ஒரு வழியில எங்களை வேலை செய்யவை, இதை மீட்பதற்கான கருவியாக்குன்னு கேட்டு துவா கேட்டு கேட்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். நீங்களும் துவா செய்யுங்க. இந்த கமெண்ட்டை எழுதினவங்களும் துவா செய்யுங்க. முடிஞ்சால் ஒரு சகோதரியை தத்தெடுத்துக்கொண்டு அவங்களுக்கு மாசம் மாசம் தொகை அனுப்பி இந்த கருணையை நம் உள்ளத்திற்கு தந்த வல்ல ரஹ்மானுக்கே எல்லா புகழும். நிறைய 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 நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கு. என்னைக்கு நமக்கு கபர்னு தெரியல. அதற்குள்ள நம்ம ஓடுகிற ஓட்டத்தில் செய்ய வேண்டிய பணிகளை விரைவாக செய்து கொண்டு ஓடுவோம். இந்த ரமலான் நமக்கு நம்முடைய கபர்களை வெளிச்சமாக்கக்கூடிய ரமலானாகவும், வல்ல ரஹ்மானை நேரில் சந்திக்க அவருடைய வெளிச்சத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருகிற ரமலானாகவும், அப்படிப்பட்ட நல்ல அமல்களை செய்யக்கூடிய ரமலானாகவும் இருக்கட்டுமாக. My family my sisters, இந்த சமூகத்தின் மீது நமக்கு கடமை இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.